பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளாலும் நிரப்பிக் கொண்டிருக்கிற அவருடைய அருள் இரக்கம் ஆசி அனைத்தும் பொழிகின்ற அவருடைய இல்லத்திலே ஆண்டவர் அன்னை மரியாவின் பரிந்துரையில் செய்த அற்புதங்களை சாட்சிப்படுத்துகிற நேரம் இப்பொழுது. சாட்சிகள் வாசிக்கப்படும் பொழுது நீங்கள் உங்களுடைய சாட்சிகளை தயவு செய்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி சாரா சொல்கிறாங்க, என் அண்ணன் புளோரினுக்கு பைக் விபத்து ஏற்பட்டு காலில் 2 வருடமாக ஸ்டீல் வைத்திருந்தார்கள். அதனை இப்போது டாக்டர் எடுக்க சொல்லியிருந்தார்கள். நான் போன வாரம் புதன்கிழமை நடந்த ஜெபத்தில் கலந்து கொண்டு என் அண்ணனுக்காக உருக்கமாக கண்ணீரோடு ஜெபித்தேன். பிரதர் ஜெபிக்கும் பொழுது காலில் உள்ள எலும்பு பிரச்சனைகள் குணமடைகிறது, ஆபரேஷன் நல்ல முறையில் முடியும் என்று ஜெபித்தார்கள். அதே மாதிரி கடந்த வெள்ளிக்கிழமை என் அண்ணனுக்கு காலில் உள்ள ஸ்டீல் நல்ல முறையில் எடுத்து சனிக்கிழமை நடக்க செய்து ஞாயிற்றுக்கிழமை இல்லம் திரும்ப செய்தார். இல்லாத இடத்தில் இருக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரி தொம்மையம்மாள் தூத்துக்குடியிலிருந்து சொல்கிறாங்க, எனது கணவர் குழி ஓடி தொழில் செய்பவர். அதனால் அவருக்கு கால்வலி வந்துவிட்டது. 2 வருடமாக தொழிலுக்கு செல்லவில்லை. பிறகு தியான இல்லத்திற்கு தொடர்ந்து வந்து தியானத்தில் கலந்து ஜெபிப்போம். எனது விண்ணப்பத்தை களிநடனமாக மாற்றினார். இப்போது கால்வலி குணமாகி கடல் தொழிலுக்கு சென்று ஒரு வாரம் ஆகிறது. ரெட்டிப்பான நன்மை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரி அமளி சொல்கிறாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து, சேசு கென்ரிட்டா என் மகனும் மருமகனும் மன வருத்தத்தினால் பிரிந்திருந்தார்கள். நான் போன வாரம் தியான இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். எனது கண்ணீருக்கு பதில் தந்து உலகம் தர முடியாத சமாதானத்தை நான் உனக்கு தருவேன் என்ற இறைவார்த்தைக்கு இணங்க எனது மகனும் மருமகளும் நல்ல முறையில் சமாதானமுடன் இருக்கிறார்கள். சமாதானத்தின் தேவனுக்கு ஆக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
சகோதரி அமளி ரெண்டாவது சாட்சி சொல்கிறாங்க, எனது உறவு முறைக்குள் பெரியதாலையைச் சேர்ந்த சகோதரி 4 வருடமாக குழந்தை பேறு என்று இருந்தால் நான் சகோதரிக்காக ஒவ்வொரு வாரமும் கண்ணீரோடு ஜெபிப்பேன். இப்பொழுது ஒரே சுகப்பிரசவத்தில் 2 ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பெற்றெடுக்க செய்தேன். தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பெத்தம்மா சொல்கிறாங்க, எனது பேரன் எபிக் மெடிக்கல் முடித்து 3 மாதம் கப்பல் ஏறாமல் இருந்தான். இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு விண்ணப்பம் செய்தேன். இப்போது எனது பேரன் கப்பல் ஏறிவிட்டான். என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஆசா சொல்கிறாங்க, எனக்கு 1 மாதமாக வயிற்று வலியாக இருந்தது. மருத்துவமனையில் காட்டியதில் அல்சர் போன்றிருக்கிறது என்று சொன்னார்கள். பிறகு குடல் இறக்கம் என்று சொன்னார்கள். சரி, வேறு மருத்துவமனையில் காட்டலாம் என்று வேறு மருத்துவமனைக்கு சென்று காட்டினதில் ஸ்கேன் பண்ணி தான் சொல்லணும் என்று சொல்லிவிட்டார்கள். நான் யாரிடமும் சொல்லாமல் மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவரை தேடி ஜெப இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். மறுநாள் மருத்துவரிடம் காட்டியதில் அவ்வளவு தூரம் ஒன்றும் இறங்கவில்லை, சிறிதளவுதான் இருக்கு, ஆபரேஷன் தேவையில்லை, மாத்திரையில் சரி செய்து விடலாம் என்று சொல்லிவிட்டார்கள். பச்சிலையோ களும்போ குணமளிக்கவில்லை. அவருடைய வார்த்தையை அனுப்பி சுகம் தந்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி கரோலின் சொல்றாங்க, 2 வாரமாக நெஞ்சு வலியினால் தூக்கமின்றி இருந்தேன். அதன் பிறகு இரக்கத்தின் இல்லத்தில் போன வாரம் ஜபத்தில் கலந்து கொண்டு கண்ணீரோடு ஜெபித்தேன். சாட்சி உள்ள மகளாக இருப்பேன் என்று. அதே போல பூரண சுகத்தை கொடுத்தேன் மருத்துவராயன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அனிஸ்கா சொல்றாங்க, எனது கணவர் 10 மாதமாக கப்பல் ஏறாமல் இருந்தார். பிறகு 2 மாதம் மும்பையில் இருந்தார்கள். இப்போது எனது கணவர் கப்பல் ஏறிவிட்டார். திக்கற்றவன் கூவி அழைக்க ஆண்டவர் அவன் கூக்குரலை கேட்டார் என்று இறைவார்த்தை கிணங்க எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அன்சி சொல்றாங்க, எனது மூத்த மகன் செரில் 10 நாட்களாக காய்ச்சல் விடவில்லை. மருத்துவமனையில் காட்டியும் பயனில்லை. பிறகு பிரதரிடம் ஜெபித்து விட்டு சென்றோம். புது பூரண சுகத்துடன் இருக்கிறான். இதே போன்று இளைய மகன் இமானுக்கும் காய்ச்சல் 10 நாட்களாக விடாமல் அடித்து கொண்டே இருந்தது. பிரதர் வந்து வீட்டில் ஜெபித்தார்கள். நேற்று ஜெபித்து விட்டு வந்ததிலிருந்து இன்று வரை காய்ச்சல் வரவில்லை. இல்லாத இடத்தில் இருக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜாஸ்மினா சொல்றாங்க, எனது தோழிக்கும் என் சகோதரிக்கும் 2.5 வருடம் கழித்து குழந்தை வரம் கிடைத்து அவர்கள் இருவருக்கும் குழந்தை நல்ல முறையில் பிறந்து தாயும் சேயும் நலமுடன் இருக்க விண்ணப்பம் எழுதி போட்டுக்கொண்டே இருந்தேன். அவர்களுக்கு குழந்தை பிறந்து ஆரோக்கியமான நிலையில் இருக்கிறார்கள். தோழிக்கு ஜூன் மாதம் அன்றும் ஆண் குழந்தை பிறந்தது. சகோதரிக்கு ஜூன் 4 அன்று அழகிய பெண் தேவதை பிறந்துள்ளாள். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜாஸ்மினா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது கணவர் 7 மாதங்களாக கப்பல் வேலை கிடைக்காமல் இருந்தார். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் விண்ணப்பம் எழுதி போட்டுக்கொண்டே இருந்தேன். என் விண்ணப்பத்தை கேட்டு விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்து இந்த வாரம் கப்பல் ஏறிவிட்டார். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
சாட்சி சொல்ல விரும்புகிறவர்கள் யாராக இருந்தால் சீக்கிரம் வரலாம். மற்றவர்கள் முழங்கால் படியிட்டு பயபக்தியோடு நம்மை முழுவதும் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் நமக்குள் வந்திருக்கிறார். நம் தேவன் பெரியவர். நமக்குள் வாசம் செய்கிற ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியவர். நம்முடைய துக்கங்கள் சந்தோஷமாய் மாறும், வியாதி வருத்தங்கள் மாறும். பிரியமானவர்களே, அதில் 10 மாதமாக கப்பல் ஏற முடியாமல் அந்த சகோதரர் இருந்தார் அப்படின்னு சொல்லப்பட்ட அவருடைய நிலைமை, அவர் மும்பையில் 2 மாத காலம் பலவிதமான அலைச்சல், மன கஷ்டம், வீட்டில் தரித்திரம், அப்படியே கணவனும் மனைவியும் புழுங்கி அழுத நிலைமை, என்ன செய்கிறதுனே தெரியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் அவர் ஆண்டவரை விடவே இல்லை, கட்டியாக பிடித்து கொண்டார். அதே போல் முயற்சியும் விடலை. இந்த கம்பெனி தான் அப்படின்னு இல்லை, கம்பெனி கம்பெனியாக ஏறி இறங்கினார். பாருங்கள், 2 நாளைக்கு முன்னாடி அவர் ஃபோன் பண்ணுறாரு, அப்பா எனக்கு ஆண்டவர் உடனே மெடிக்கல் முடிக்க வைத்தார், நான் இப்போ கிளம்பி போய்கிட்டு இருக்கிறேன், ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த மகன் கப்பல் ஏற ஆண்டவர் செய்தார் 2 காரியம். ஒன்று, ஆண்டவரை கட்டியாக பிடித்து கொண்டார். ரெண்டாவது, முயற்சியை விடலை. இன்றைக்கி நம்ம வாழ்க்கையிலையும் ஆண்டவரை கெட்டியாக பிடிப்போம். ஆனால் கெட்டியாக பிடிக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையில் முயற்சியை விடக்கூடாது. ஆண்டவரை நம்புகிற நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்யணும். கடவுளே என்னை ஆசீர்வதிங்க, எனக்கு ஒரு வழியை காண்பீங்க. ஈசாக்கு விதைத்தார், அறுவடை செய்தார். அறுவடை செய்து 100 மடங்கு பெற்று செல்வந்தர் ஆயிட்டாரு. உடனே அங்கிருந்த ஜனங்கள்லாம் கூடி அவரை இடத்தையே காலி பண்ண வச்சாங்க. ஈசாக்கு தோத்து போல கிணறு தோண்டினாரு, கிணறை மூடினாங்க, திரும்ப கிணறை அபகரிச்சுக்கிட்டாங்க, திரும்ப பிரச்சனையை உண்டாக்குனாங்க. சோர்ந்து போகவே இல்லை. தோல்வி நோ தோல்வி, முயற்சி முயற்சி. அப்புறம்தான் அவர் சொன்னார், ரகபோத், கடவுள் என்னை பழுகச் செய்தார், கடவுள் என்னை பெருகச் செய்தார். இன்னைக்கு நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் தோற்று போயிட்டோம். இல்லை, ஆண்டவர் எங்களுக்கு புதிய பாதையை திறப்பார். அந்த நம்பிக்கையோடு ஒப்பு கொடுங்க. சில சாட்சிகளை கேட்டு ஜெபிக்க போகிறோம்.
இயேசுக்கே. என் மகனுக்கு ஒன்றும் இல்லாமல் சுகமாக நல்ல மாதிரி தான் இருந்தான். சனிக்கிழமை கூட வேலைக்கு போயிட்டு வந்தான். ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்திரிக்கும் ஒரே வயிறு வலி, அப்படி துடிச்சிட்டான். துடிச்சப்ப துள்ளிக்கிட்டு வந்தான். அந்த மாதிரி உடனே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனோம். கொண்டு போனோன்னு அங்கே சொன்னாங்க, அவங்க உடனே ஸ்கேன் எடுத்து பார்த்ததில் உள்ள கட்டி கிடக்கு, ஆப்ரேஷன் பண்ணணுன்னு சொல்லிட்டாங்க. அந்த காலையில் பண்ணும்போது அவங்க ரொம்ப கிரிட்டிக்கலாக தான் இருக்குது, ரொம்ப முடியாத ஆப்ரேஷன் தான் இருக்குது, என்ன செய்யணுமான்னாங்க. இங்கே எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, ஏசப்பா இருக்காங்க, நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னோம். அவங்க ஆப்ரேஷன் பண்ணி கட்டி எடுத்தாங்க. எடுத்த பிறகு ஐஸ் வார்டில் 15 நாளாக இருந்தான். இருந்தாலும் ஒரே காய்ச்சல், குளிர், ரொம்ப கஷ்டப்பட்டான். நாங்கள் ஏசப்பா கோயிலில் வந்து 3 வாரம் வந்து ஜெபம் விண்ணப்பம் எழுதி போட்டு எப்படியாவது சுகம் கிடைக்கணும் ஏசப்பா, நல்லா குணமாகி வீடு திரும்பணும்னு வந்தேன். ஒரு 15 நாளைக்கு பிறகு லோக்கல் வார்டுக்கு மாற்றிட்டாங்க. அந்த டெஸ்ட்டு வரவே இல்லை. வந்ததுக்கு அப்புறம் தாங்க சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க. வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அங்கே வார்டு சேரணும், அதனால் உங்களுக்கு விட முடியாதுன்னுட்டாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு மாதம் வரைக்கும் இருந்தான். ஒரு மாதத்துக்கு வரைக்கும் இருந்துட்டு அதுக்கு வந்து டெஸ்ட்டு வந்துச்சு, இது சாதாரண கட்டி தான், எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் போ கவனமுன்னு கூட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என் மகன் வந்து பூர்ண சுகமாக வீட்டுக்கு வந்துட்டான். ஏசப்பாவுக்கு நன்றி கூட.
நன்றி இயேசுவே, நன்றி.
இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. என் மகளுக்கு போன மாதம் 12ஆம் தேதி அவளுக்கு அடிக்கடி திடீர் திடீர்னு வீசி ப்ராப்ளம் வரும். அதுபோல் நினச்சி அவள் ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தா பீச்சில் தான் காட்டுவா, வீரபாண்டியப்பட்டினத்தில் பீச்சில் காட்டும்போது அந்த டாக்டர் இல்லை. அப்போ புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி துவங்கியிருக்குன்னு உடனே அங்கே கொண்டு போயிருக்காங்க. அவங்க என்னென்னா இந்த ரிப்போர்ட்லாம் அவங்களுக்கு சரியாக தெரியலை. புது ஆஸ்பத்திரியாக துவக்கியிருக்கனால அந்த ரிப்போர்ட்டை பற்றி அவங்களுக்கு ஒன்றும் தெரியலை. இருந்தாலும் சரி கொண்டு அட்மிட் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நரம்பூசி 2 போட்டிருக்காங்க. நரம்பூசி 2 போட்ட உடனே ஒரு மாதிரி ஒரு வெட்டு வந்திருக்கு. வெட்டு வந்த கொஞ்ச நேரத்தில் மூச்சு இல்லை, பேச்சு இல்லை. அவங்க சொல்லிட்டாங்க பல்ஸு இறங்கி போச்சு, இனிமேல் அவங்கள நாங்கள் நல்லா பேசி வாங்கி போன பிள்ளைய இனி முடிஞ்சு போச்சு, இனி அவங்களுக்கு ரொம்ப பல்ஸ் இறங்கிட்டு அப்படின்னாங்க. அப்போ இன்னொரு டாக்டர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் எதுக்கும் திருநெல்வேலிக்கு கொண்டு போங்க, அதுக்குள்ளே அவங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவு கிடைக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க திருநெல்வேலிக்கு எழுதி கொடுத்தாங்க. அங்கேயும் கொண்டு போய் ஒரு அரை மணி நேரம் வெளியே வச்சுட்டாங்க. ஏம்மா நாங்கள் பார்த்து தான் சொல்ல முடியும், அவங்களுக்கு ரொம்ப பல்ஸு இறங்கியிருக்கம்மா, இவ்வளோ நேரம் என்ன செஞ்சீங்க அப்படின்னு. பெரிய டாக்டர் வேறு ஒரு வாரம் லீவு. அப்போ அவங்க ஒரு வாரம் லீவில் இருக்காங்களே, இன்னும் வரல, வர நாளாகுமாம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கத்தக்கவே அந்த பெரிய டாக்டர் திடீர்னு வந்தார். பெரிய டாக்டர் வந்தோன்னு சொன்னாங்க, இது என்னம்மா, இது என்ன இப்படி போட்டிருக்கீங்களே, என்ன கதைன்னா இப்படி சார். நான் அந்த டாக்டரை கண்ட உடனே ஒரு 4-5 டாக்டர் கூட்டிட்டாங்க.
அவங்க கூடின உடனே சொல்கிறாங்க, ஏன் இவங்களை இப்படி வச்சுருக்கீங்க, இல்லை அவங்க பல்ஸ் இறங்கிட்டு இருக்கு, நீங்கள் உடனே ஐசிஐசிக்கு உள்ளே கொண்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த டீப்பு மாட்டுவோமா வாய்க்கல, அந்த டீப்பு மாட்டி 48 மணி நேரம் கழித்து தான் சொல்ல முடியும். அந்த டீப்பை உருவுனா ரத்தமும் நீரும் வெளியே வந்துட்டுனா அவங்க இறந்துட்டாங்கன்னு அர்த்தம். அந்த ரத்தம் நீரும் வெளியே வரலன்னா அவங்க உயிர் பெற்றுருவாங்கம்மா, நீங்கள் ஒன்றும் சொல்லாது. சரி டாக்டர் அப்படின்னு சொல்லி அவங்கள உள்ளே அனுப்பிட்டாங்க. என் பேரனை மட்டும்தான் அங்கே உள்ளே அலோவ் பண்ணாங்க, எங்களை யாரையும் உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. அவன் போயிருந்தான். போய் ஒரு கால் மணி நேரம் கூட இருக்காது, ஒரு சிஸ்டர் வந்து சொல்கிறாங்க அவங்க இறந்து போனாங்க. அப்போ இறந்து போனாங்களா, என் பேரன் உள்ளே போனவன் வெளியே வரலையே, என்ன கதை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது என் பேரை ரத்தம் எடுத்துகிட்டு ஓடியாரோம். எப்பா என்ன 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 சொல்கிறாங்களே, என்ன யாச்சி, அம்மா வார்டுக்கு அடுத்தாக்கில் இருந்தவங்க இறந்து போனாங்க, அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை, டீப்பு மாட்டி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே அவன் ரத்தம் எல்லாமே எடுத்து 48 மணி நேரம் 2 நாட்களும் நாங்கள் அந்த ஆஸ்பத்திரியிலே தான் கிடந்தோம். 2 நாளைக்கு பிந்தி அந்த டீப்பை உருவுனாங்க, ரத்தமும் வரல நீரும் வரல. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி அந்த மகளை நல்ல மாதிரி உயிர்ப்பித்து இந்த மாதம் 12ஆம் தேதி மகளை அந்த மிஷினோடு தான் கொண்டு வந்து இறக்குனாங்க. 9ஆம் தேதி இறக்கி அந்த மக 12ஆம் தேதி வக்கீலுக்கு படிக்கிற அந்த மகளுக்கு தாலியை கட்டி பாம்பனுக்கு நல்ல விதமாக அனுப்பி வச்ச அந்த தேவான தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. போன வருஷம் இதே நாளையில் நான் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு டாக்டரால் முடியாமல் ரொம்ப வேதனையோடு இருந்தேன். ஒரு நாள் வீட்டில் படுத்து கிடக்கும்போது என்னுடைய ஆடுவெல்லாம் ஒரே கத்தலும் கதலுமாக இருந்துச்சு. உடனே எழுந்துச்சு வெளியே ஓடி வந்து பார்க்கும்போது ஆடை நாய் கடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நான் என் கையால் அதை அடித்தேன். அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் மறுநாள் எனக்கு சுகம் இல்லாமல் ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்துச்சு. திரும்பவும் வீட்டில் இருக்க முடியவே இல்லை, ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. இப்போ சோறு கூட வைக்க முடியாது. அப்படியே ஒரு ஜெபம் பண்ணுற கூட இடம் கொடுக்காத இடத்துல நீங்கள் அவங்களுக்காக போராடி ஜபத்துக்காக நீங்கள் செய்யப்பட்ட உங்கள் ஊழியத்துக்கு கடவுள் உங்களை உயிரோடு போட்டு வைப்பார். கவலைப்படக்கூடாது. நீங்கள் மேலும் மேலும் நீங்கள் ஜபத்தை பண்ணணும். ஆனால் நான் ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெபம் வந்து தலைகீழாக தான் போயிட்டு இருக்கே தவிர நல்ல மாதிரி பண்ண முடியல. என் சகோதரன் ஜோரிச்சு என் கூட இங்கே இருந்து ஜெபம் பண்ணான். அப்போ அவன் சொன்னால், நீங்கள் இருங்க, நான் வீட்டுக்கு போகிறேன். ஆனாலும் என்னால் இருக்கவே முடியல. வீட்டுக்கு தான் போக சொல்லுது, வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி. வீட்டில் இருந்து அங்கேயும் இருக்க முடியலை. கடைசி முடிவில் பார்த்தேன், இது ஒப்பேறாது, நாம கோயிலில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் வந்து இருந்து ஜெபம் பண்ணிட்டு வீட்டுக்கு போனேன். கடைசியில் மறுபடியும் ஜெபம் பண்ண பிரதர் வந்தாங்க. நான் வீட்டை சுற்றி ஜெபம் பண்ணுவேன், உங்கள் வீட்டில் ஜெபம் பண்ணிட்டு போவேன், உங்களுக்கு நல்ல சுகம் கிடைக்கும். இந்த அற்புத தேவாய தேவனுக்கு கோடி நன்றி. ஆண்டவருமே வாழ்க்கிறோம், போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம்.